சுமானகா மக்களே, சொன்னமல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான கேப்டனான சபரியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. சபரிக்கெல்லாம் மானங்கட்ட அடி. ஒரு சைடு Prajin எந்திரிச்சு அடிக்கிறாப்புல, அந்த சைடு பார்த்தா Sandra எந்திரிச்சு அடிக்கிறாங்க. ஒரு மாதிரி சபரியை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. பட் இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும், சபரி இவ்வளவு அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் யாரு தெரியுமா? லைவ் பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சபரி இவ்வளவு அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் சபரி மட்டுமே. ஏன்னா அவன் பண்ற ஒரு சில கேவலமான விஷயங்களால தான் இவ்வளவு பெரிய அடி வாங்கிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்த ஒரு சில சண்டைகளுக்குமே சபரி தான் முக்கிய காரணம். அதான் அந்த ரெண்டாவது ப்ரமோல ஒரு சீன் பார்த்திருப்போமே, நம்ம விக்ரம், பார்வர்கள், காமு மாமா இவங்க மூணு பேரும் சண்டை போட்டிருப்பாங்களே, இந்த சண்டைக்குமே முக்கிய காரணம் நம்ம சபரி மட்டுமே தான். இந்த சண்டைக்கும் ஒரு முக்கியமான காரணம் சபரி மட்டுமே. ஏன்னா அவர் பண்ற ஒரு ஒரு சில தேவையில்லாத விஷயங்களால தான் இவ்வளவு பெரிய சண்டைகள் வீட்டுக்குள்ள வெடிச்சிட்டு இருக்குது. நான் பார்த்ததுலயே மிகப்பெரிய மக்கு அண்ட் டம்மி கேப்டன் வந்து சபரி தான், ஓகேவா? ஏன்னா ஒருத்தர் கேப்டன் ஆனோடனே பிக் பாஸ் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கேப்டன் ஆயிட்டீங்க, எல்லா விஷயத்தையும் தன்னிச்சையா முடிவெடுங்க. வீட்டுக்குள்ள என்ன முடிவுகள் எடுத்தாலும் அது தன்னிச்சையா முடிவெடுங்க. யார்கிட்டையும் கலந்து பேசி யார்கிட்டயாச்சும் ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு அது ஓகேவா இருக்குமா, இவங்க இதை பண்ணுவாங்களா, இவங்க இதுக்கு சரிப்பட்டு வருவாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு கேட்டு பண்ணாதீங்க, தன்னிச்சையா முடிவெடுங்கன்னு சொல்லி தான் பிக் பாஸே சொல்லுவாரு. அந்த வகையில இவர் பண்ற எந்த விஷயமே தன்னிச்சையா முடிவெடுக்கல. ஏன்னா இவர் எப்பவுமே தான் வந்து ஒரு நல்லவன், ரொம்ப ஒரு நல்லவர், வீட்டுக்குள்ள யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டார், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காட்ட விரும்புறாரு, ஓகேவா? அதனால தான் ஒரு மாதிரி கேட்டு கேட்டு பண்ணி பண்ணி வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமா அடி வாங்கினாப்ல. இவர் பண்ண தப்பு எங்க தெரியுமா? கேப்டன் ஆனோடனே இந்த டீம்ஸை பிரிச்சாங்கல்ல, டீம்ஸை பிரிக்கும் ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. அந்த டைம் அந்த தனிச்சா முடிவு எடுக்கிற மாதிரி முடிவு எடுத்து யார் யார் எந்தெந்த டீம் போகணும்னு சொல்லிட்டு யார் யார் எந்தெந்த டீம் போகணும்னு சொல்லி முடிவெடுத்து முடிச்சுட்டு நாளைக்கு நான் ரிட்டன் டீமை மாத்துவேன், யாருக்காச்சும் விருப்பம் இல்லை யாருக்காச்சும் மாறணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நாளைக்கு நான் ரிட்டன் டீம்ஸை மாத்துவேன்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல. அங்கேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த கேப்டன் விளங்க மாட்டாரு, இந்த கேப்டனை மண்ணள்ளி போட்டு முக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னைக்கு முக்கு முக்குன்னு முக்கிட்டாங்க. சரி ஓகே, ஏன் இவர் அடி வாங்கினாரு, எதனால அந்த பிரச்சனை வெடிச்சிச்சு? பார்வர்கள் ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டாங்க, அதனால தான் விக்ரம் வந்து அவ்வளவு சண்டை போட்டாப்ல. அப்படி வார்த்தைகள் விட்டுட்டு இருக்கும்போது எப்பவுமே இந்த தவறுகளை தட்டி கேட்கும் வியானா அவர்கள் எந்த புதற்குள்ள உட்கார்ந்துருந்தாங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் எப்படி நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, கேப்டன் பண்ண முதல் தப்பு என்ன தெரியுமா? டீம்ஸை வந்து ஃபர்ஸ்ட் முதல் நாள் பிரிச்சு விட்டார்ல, அதை நேத்து பிரிச்சு விட்டார்ல, பிரிச்சு விட்டோடனே ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, நான் நாளைக்கு ரிட்டன் இந்த டீம்ஸ் எல்லாம் மாத்துவேன், யாருக்காச்சும் வேற ஏதாவது டீமுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா ரெடி பண்ணி வைங்க, நாளைக்கு ரிட்டன் மாத்துவேன்னு சொல்லி சொல்லியிருப்பாப்ல. இங்கே கேப்டன் வந்து தோத்துட்டாரு. நீங்க சொல்லலாம், இல்ல ப்ரோ கேப்டன் வந்து எல்லாரோட நல்லதுக்கு தானே ப்ரோ பண்றான்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். இங்க நல்லதுக்கு பண்றதுக்கு இடம் கிடையாது, ஓகேவா? கேப்டன் எல்லா விஷயத்தையும் தன்னிச்சையா தான் முடிவு எடுக்கணும். அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் டீமை மாத்துவேன், உங்களுக்கு மாறணும் அப்படின்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சு. அங்க கேப்டன் வந்து தன்னிச்சையா முடிவு எடுக்கல, அடுத்தவங்களுக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி தான் மாத்துறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஓகே, அந்த வகையில அந்த கேப்டன் ஃபெயில் ஆயிட்டார். அப்போ காலையில இருந்து ரம்யா அவர்கள் ஒரு டிராமா போட்டுட்டு இருந்தாங்க, நான் வந்து கிச்சன் டீம்ல தான் இருப்பேன், ஆனா கிச்சன் டீம்ல ஹெல்ப்பரா இருக்க மாட்டேன், நான் கிச்சன் டீம்ல மெயினா இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க போலப்பா, ரம்யா ஏன் கிச்சன்ல நிக்கிறா, ரம்யா கிச்சன்ல தான் இருக்கிறாளா, ஏன் ஒரே கிச்சன்ல நின்றுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காலையில யாரோ கேட்டிருக்காங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு தண்ணி போல நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு என்னை எப்படி அவங்க கேட்கலாம், நான் கிச்சன் டீம் தானே, நான் கிச்சன் டீம்ல ஹெல்ப்பர் தானே, நான் அங்க இருந்தா இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்னவா பிரச்சனைன்னு சொல்லிட்டு காலையில இருந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஓகேவா? அந்த டிராமாவை இப்போ கொண்டு வந்து நம்ம சபரி கிட்ட எனக்கு டீம் மாறணும், ஆனா நான் கிச்சன் டீம்ல இருப்பேன், நான் ஹெல்ப்பரா இருக்க மாட்டேன், கிச்சன் டீம்ல மெயினா இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை அங்க தூக்குறாங்க. அப்ப சபரி தனிச்சையா முடிவெடுக்க வேண்டிய சபரி என்ன பண்ணியிருந்திருக்கணும், இங்க பாரு ரம்யா, நான் தான் சொல்லுவேன், நான் போற டீம்ல தான் நீ வேலை செய்யணும், சும்மா உன் இஷ்டத்துக்கு டீம்ல போட முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். ஓகேவா? ஆனா சொல்லவும் முடியாது. ஏன்னா சபரி அவர்கள் நேற்று என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு மாறணும்னு விருப்பம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அங்கேயே சபரி காலி. அப்போ ரம்யா அந்த பாயிண்ட் பிடிச்சி வச்சுட்டு, நீங்க தானே சொன்னீங்க நாளைக்கு மாறணும்னா மாறலாம்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு மாறணும், ஆனா நான் ஹெல்ப்பர் கிடையாது, கிச்சன் டீம்ல மெயின் போகணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல சபரி திரும்ப டீமை வந்து ஒரு மாதிரி பிரிச்சு விடுறாரு. யார் யாருக்கு எங்கெங்க போகணும், யார் யார் எங்கெங்க இருந்தா கரெக்டா இருப்பீங்கன்னு சொல்லி கேட்டு ஒரு மாதிரி பிரிச்சு விடுறாரு. அப்படி பிரிச்சு விட்டுட்டு இருக்கும்போது விஜே பாருக்கு எந்த ஒரு இடத்தையுமே கொடுக்கல. விஜே பாருக்கு சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, விஜே பாரு ரெஸ்ட் எடுக்கட்டு, பாவம் அவங்க இன்னும் சரியாகல, ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு சொல்லியாச்சு. அப்போ விஜே பாரு சரின்னு சொல்லி தான் தலையாட்டிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அப்ப இந்த கிச்சன் டாபிக்லாம் போயிட்டு இருக்கும்போது சாண்ட்ராவை கிச்சன்ல இருந்து வெளியே எடுத்துடலாம், கனி அவர்களை கிச்சன்லேயே வச்சுட்டு திருப்பி ரம்யாவை கிச்சன்ல போடலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும்போது சடனா அந்த இடத்துல பாருவர்கள் நான் கிச்சன் டீமுக்கு போறேன்னு வந்து நிற்காங்க. ஓகேவா? நான் கிச்சன் டீமுக்கு போறேன், நான் கிச்சன் டீம்ல இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வராங்க. இங்க தான் சண்டை கிளம்புது. அப்ப அப்படி எந்திரிச்சு வந்தோடனே சபரி என்ன பண்ணிருக்கணும், இல்ல பாரு நான் அப்பவே உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு பாரு ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்கணும். பட் சபரி என்ன பண்றாரு தெரியுமா, ஆ ஓகே வாங்க பாரு, ஆ பாரு அவர்கள் கிச்சன் டீப்பான்னு சொல்லிட்டு பாரு கிச்சன் டீம்ல தூக்கி போட்டார். சோ இங்க திரும்ப திரும்ப சபரி தோத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல நிக்கணும், தன்னிச்சையா முடிவெடுக்கணும். நீ தான் சொன்ன பாரு ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு சொல்லிட்டு, அப்ப ரெஸ்ட் எடுக்க விட்ட பாரு ரெஸ்ட் எடுக்க விட்டுறணும். திருப்பி அவங்க எந்திரிச்சு வந்து நான் டீமுக்கு வரேன்னு சொன்னா நீ டீம்ல சேர்க்க கூடாது. அப்படியே சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் நீயா ஒரு டீம்ல தான் தூக்கி போடணும், அவங்க கேட்கிற டீம்ல தூக்கி போடக்கூடாது. உடனே இங்க இருந்து எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏமா இவ்வளவு நேரம் ரெஸ்ட் தான் எடுத்துட்டு இருந்த, ஏமா இவ்வளவு நேரம் ரெஸ்ட் தான் எடுத்துட்டு இருந்த, உனக்கு உடம்பு சரியில்லை, கண்ணில் அடிபட்டு இருக்கல, அப்ப ஏன் எந்திரிச்சு வர அப்படின்னு உடனே பாரு அந்த இடத்துல ஒரு ஆக்டிங்க போடுறாங்க. இல்ல எனக்கு கண்ணு தானே, நான் கண்ணாடி போட்டுப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிச்சன் டீம்ல இருந்தே ஆகணும், நான் கிச்சன் டீம்ல இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க அங்க ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. அங்க பாருவர்கள் கிச்சன் டீமுக்கு வர்றது யாருக்கும் பிரச்சனை கிடையாது. பாரு அந்த சீன் எப்படி கிரியேட் பண்றாங்கன்னா, பாரு கிச்சன் டீமுக்கு வர்றது இங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் பிரச்சனையா அப்படி கிரியேட் பண்றாங்க. அப்படி இல்ல, பாரு எந்த டீம்ல வேணா இருக்கலாம், அங்க பிரச்சனை கிடையாது. ஆனா பாரு ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னோன்னே சரி உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு டிராமா போட்டு அங்க ரெஸ்ட் எடுக்க தலையை சரிச்சிங்கல்ல, அப்புறம் எதுக்கு வாண்டடா கிச்சன் டீமுக்கு வரேன்னு சொல்லி கிளம்பி வாரீங்க அப்படிங்கறத இங்க இங்க எல்லாருக்கான கொஸ்டினா இருந்துச்சு. ஆனா அதுக்கு பாரு ஆன்சர் பண்ணாம நான் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் அப்படித்தான் வருவேன், நான் கிச்சன் டீம்ல தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சண்டையை உருவாக்குறாங்க. ஓகேவா? அப்பதான் விக்ரம் அவர்கள் ஒரு வார்த்தையை விடுறாருப்பா. விக்ரம் என்ன சொல்றாரு, ரெஸ்ட் தானே எடுத்துட்டு இருந்தீங்க, ரெஸ்ட் எடுங்க, சும்மா ஏன் இப்ப மட்டும் கிச்சன் டீமுக்கு வரேன்னு சொல்லி சொல்றீங்க, அதான் கண்ணில் அடிபட்டிருக்கலன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் அந்த இடத்துல நார்மலா பேசுறாப்ல. அதுக்குள்ள நம்ம அக்கா நின்னுக்கிட்டு வக்கரம் விக்ரம் இப்படிதான் பண்ணுவோம், அங்க போய் வன்மத்தக்கு இங்க போய் துப்பு, அதை நக்கு இப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகள் விடுறாங்க. ஏகப்பட்ட வார்த்தைகள், நீ வக்கரத்திலே சுத்தாத, உன் வக்கரத்தை ஏன் மேலதான் கொட்டுவியா, அங்க எங்கேயா கொட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் விடுறாங்க.
அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க விக்ரம் வக்கரத்தை எங்க கொட்டணுமா இருந்த கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்கை காமிக்கிறாரு. அதுக்கு உடனே இவங்க நீ கொட்டு கத்து துப்பு நக்கு என்ன வேணா பண்ணுன்னு சொல்லிட்டு விஜே பாரு வார்த்தையை விடுறாங்க. அதுக்கு இவர் அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு இந்த நக்குக்குன்னா பேசக்கூடாது, நக்குன்னா பேசுறவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. கேட்கும் போது இடையில காமு மாமா ஒரு வார்த்தையை விடுறாரு. நல்லா இப்ப புனிதமா வளர்த்துருக்காங்களா ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாரு. என்னது ஆமா அதுதான் ஏதோ புனிதமா வளர்த்துருக்காங்களா ஏதோ ஒன்று சொன்னார். ஓகே, அந்த வளர்ப்பை பத்தி பேசிட்டாரு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து இவர் சண்டை போடல, விக்ரம் வந்து அந்த வளர்ப்பை பத்தி சண்டை போடல, அவர் நடந்து வந்துட்டார். ஆனா அரோரா போயிட்டு தப்புனா இதை நீங்க தட்டி கேட்கணும்னா உங்க வளர்ப்பை பத்தி சொல்லிட்டு இருக்க, நீங்க தட்டி கேட்க முடியுங்களேன்னு சொல்லிட்டு இங்க விக்ரம்டே சொல்லிட்டு அங்க நேரா போயிட்டு காமுக்கிட்டே தட்டி கேட்டாங்க அரோரா. ஓகேவா? இங்க எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஓகே, விக்ரம் அவர்கள் அவருக்கான வளர்ப்பை ஃபர்ஸ்ட் தட்டி கேட்கல, அரோரா வந்து அது தப்புன்னு சொல்லி தட்டி கேட்க போறாங்க. ஆனா தவறுகளை தட்டி கேட்கும் வியானா அவர்களை எங்கே? கேமராவில் மட்டும்தான் காரி துப்புவாங்களா அந்த வியானா? தனிச்சையா இருக்க கேமரால மட்டும் தான் காரி துப்புவாங்களா? வினோத் அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டினா மட்டும் தான் காரி துப்புவாங்களா? மத்த நேரம் இந்த வாய் பேசாதா? மத்த நேரம் மட்டும் ஏதாவது டிராமா பண்ணிட்டு தான் சுத்துமா? இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் ஃபேக் ப்ரோ, ஒன்னா நம்பர் ஃபேக். அங்க விஜே பார்வை பொறுத்தவரை துப்பு நக்கு அப்படின்னு வார்த்தையை விடுறாங்க. காமு வளர்ப்பை பத்தி பேசுறான். அப்பெல்லாம் வியானா உட்காந்து இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நியாயமான ஒரு ஆளா இருந்தா, வீட்டுக்கு ரொம்ப நேர்மையா நடந்துக்கிற ஒரு ஆளா இருந்தா எந்திரிச்சு போக வேண்டியதானே. கமருதீன் வளர்ப்பை பத்தி பேச நீங்க யாருன்னு கேட்க வேண்டியதானே. வாய் வரமாட்டு ஏன் அங்க மட்டும் ஒரு புதருக்குள்ள உட்காந்துருது, ஒன்னும் தெரியாத பாப்பா அப்படின்னு மாதிரி உட்காந்துக்கிறது. அங்க அரோரா போய் சண்டை செய்றாங்க. ரெண்டாவது விக்ரம் போய் சண்டை செய்றாரு. விக்ரம் பயங்கரமா சண்டை செஞ்சாரு, என் வளர்ப்பை பத்தி பேச நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காமுன்னு அப்படித்தான் பேசுன்னு சொல்லிட்டு அவர் ஆப்போசிட்ல பேசுறாரு. அது ஒரு மாதிரி சண்டையா போயிடுச்சு. ஓகேவா? அது ஒரு மாதிரி பயங்கர சண்டையா போச்சு. இதுக்கு இடையில வேற ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க. வினோத்தும் திவாகர் ஒரு சண்டை போட்டாது. நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். இந்த தண்ணி பழத்தெல்லாம் செருப்பை கொண்டு அடிச்சாலும் திருந்த மாட்டார் ப்ரோ. திருப்பியும் ஒரு மாதிரி தான் பேசுறாரு. வினோத்தை பார்த்து உன் தகுதிக்கு நான் இறங்க மாட்டேன், நீலாம் என் தகுதி கிடையாது அப்படி இப்படின்னு நிறைய வார்த்தை விடுறாரு ப்ரோ. இவன்லாம் ஒரு ஆள் தூக்கி உள்ள போட்டிருக்கு பார்த்தீங்களா. டீமை சொல்லணும் முத புத்தி அங்கே தானே இருக்கும். பின்ன இந்த தண்ணி பழத்தோட புத்தி, அந்த கேவலமான புத்தி அங்கே தான் இருக்கும். அது நான் கடைசி வரைக்கும் அங்கே தான் நக்க போவோம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ அந்த வகையில் விஜே பாரு இப்படி வார்த்தை விட்டோன்னே போயிட்டு நம்ம விக்ரம் அவர்கள் பயங்கரமாக சண்டை செய்றாரு. பயங்கரமாக சண்டை செய்றாரு. சண்டை ஒரு மாதிரி பெச்சுக்கிட்டு போகுது, ஒரு மாதிரி கடந்து கத்திட்டு இருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்ல விஜே பாரு ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவு நேரம் உள்ள போகாத Sabari ரொம்ப நேரம் அந்த சண்டை போனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் சண்டை போகுதுப்பா, ரொம்ப நேரம் போகுது, மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. கடைசியில உள்ள போறாரு. கடைசியில நம்ம Sabari உள்ள போயிட்டு அண்ணா நீ போனா, அண்ணா நீ போ, நீ பேசாதன்னு சொல்லி பிரிச்சு விட ட்ரை பண்றாங்களா. அப்பதான் பிரஜனும் சாண்ட்ராவும் சபரியை போட்டு பொழந்துட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் சண்டை போகுது, ஆ முத இருந்தே வார்த்தையை விட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு கேப்டனா நீ உள்ள போகவே இல்லை, அதனால கடைசியில போய் பிரிச்சு விடுவியா? இப்போ நீ ஒன்றும் போவேண்டாம், அங்க போ, நீ ஒன்றும் பேச வேணாம், அங்க போன்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. கரெக்டு தானே? ஒரு கேப்டன்னா வீட்டுக்குள்ள சண்டை ஆரம்பிக்கும் போதே ஒண்ணு போய் அடிக்கணும். வீட்டுக்குள்ள சண்டை ஆரம்பிச்ச உடனே போயிட்டு ஏய் பேசாத, வார்த்தையை விட்ட தப்புன்னு சொல்லி பேசணும். அப்ப அப்ப ஒண்ணுமே பேசுறது இல்ல. அப்ப எதுவுமே பேசாம சைலண்டா சைட்ல போய் நின்னுட்டு சண்டை ரொம்ப தூரம் போய் வெடி வெடின்னு வெடிச்சு வார்த்தைகளை கடத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் போனதுக்கு அப்புறம் ஆ போங்க போங்க ஆ சண்டை போடாதீங்க, இது எதுக்கு பண்ணணும், இந்த டிராமா எதுக்குன்னு கேட்க. இதுதான் பிரஜன் போட்டு பொழந்துட்டாப்ல. தூர போ நீ, நீ அங்க ஃபர்ஸ்ட் சண்டை போடாம வரல, நான் கடைசியில் வந்து பிரிச்சு விட்டு நல்ல பேர் எடுக்கலாம்னு பாக்கியா, தூர போன்னு சொல்லிட்டு பிரஜன் போட்டு அடிக்கிறாப்ல. அங்க சாண்ட்ரா கொஸ்டின் மேல கொஸ்டின், ஏண்டா மொத சண்டை போட்ட பண்ணி போல, ஆ கடைசியில் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கும்போது உள்ள போயிட்டு யாரையோ ஒருத்தர் தப்பா காமிக்கலாம்னு நினைக்கிறியா, என்ன என்ன உன் வேலை, நீ கிளம்புன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா போட்டு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல சபரியால பேச முடியல. இதுக்கு தான் சொன்னேன் வீடியோ ஸ்டார்டிங்ல ஒன்னா நம்பர் மக்கு அண்ட் டம்மி கேப்டன் சொல்லிட்டு. கேப்டன் கையில அவ்வளோ பவர் இருக்கு, ஆனா அந்த கேப்டன் ஒரு எளவுக்கு ஆக மாட்டேங்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த சீசன்ல எவனுமே எதுக்கும் ஆக மாட்டான், அது வேற எதாவது வச்சுக்கோங்களேன். ஆனா கேப்டன் ஆயுமே யாருமே இந்த கேப்டன்சியை கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருமே ஏதோ ஒரு வகையில பயங்கரமா டம்மி ஆயிடுறாங்க, இல்லைன்னா தான் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி காமிக்க விரும்பி ஒரு மாதிரி அடி வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில சபரியை போட்டு பொழந்துட்டாங்க. இந்த இடத்துல விஜே பாரு அங்க நக்கு அங்க துப்பு எப்படி இப்படின்னு சொன்ன வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இதுல காமு மாமா வளர்ப்பை பத்தி பேசுனது ரொம்ப தப்பு. மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க ப்ரோ, எல்லாம் கடந்து போயிட்டு இருக்குது. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், இந்த குப்பை சீசனுக்கு வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு எல்லோ கார்டை கொடுத்து தொலைங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது நடந்துக்க கூடாதுன்னு ஒரு எல்லோ கார்டை கொடுங்கன்னா எங்க கேட்கறானுவன். பிக் பாஸ் மாதிரியே இல்லை ப்ரோ, ஏதோ சத்தியமா சொல்றேன், ஏதோ குப்பை காடு மாதிரி இருக்கு. அவ கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் ஏதாவது பேசுறது வாங்குறதெல்லாம் ஓகே, ஏதோ பண்றானோ அப்படின்னு சொல்லி தூக்க கலக்கத்திலே நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஒரு சண்டைன்னு போட ஆரம்பிச்சிட்டா குப்பையோட மோசமா நடந்துக்கிறான் ப்ரோ. விடுற வார்த்தைகள் எல்லாமே ஏதோ குப்பை மாதிரி தான் இருக்கு. இது இதுக்கு எதுக்கு இந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ நடத்தணும், இந்த ஷோக்கான ஸ்டாண்டர்ட் ஏன் கெடு கெடுக்குறீங்க? இதுக்கு வேற ஏதாவது பேர் வச்சு புதுசா இந்த மாதிரி ஆட்கள் அள்ளி போட்டு ஷோ நடத்திருக்கலாமே. குப்பை பாஸ் சீசன் ஒன்னுன்னு வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் பிக் பாஸ்ல கொண்டு இந்த மாதிரி ஆட்களை தூக்கி போட்டீங்க? அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ மொத்தத்தில் சபரியை போட்டு பொழந்துட்டாங்க. சபரி இருக்கிறதுலே டம்மி, தனிச்சையாக முடிவெடுக்க தெரில, ஒரு அளவுலையும் பேச தெரில, சும்மா நாச்சுக்கும் பக் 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 ஒரு நிமிஷம் பக் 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 ஒரு நிமிஷம் அப்படின்னு தான் சுத்திட்டு இருக்காரு தவிர மற்றபடி ஒரு அளவுக்கு ஆமாண்டார். ஸோ இவரை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த வளர்ப்பை பற்றி பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சி கருத்துக்களை கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.